Hello friends, welcome back to Cinema Secrets review channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஹாரர் அப்படின்ற ஒரு ஜான்ரேல ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் மர்மர் அப்படின்ற படம். இந்த படம் வந்து வெளியான புதுசில் எனக்கே பார்க்கணும்னு தோணலை. ஏன்னா அவ்வளோ படம் ரிலீஸ் ஆகிறத போது இந்த படமும் வந்தது. ஆனால் இந்த படத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய டாக் வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேக் பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்க, இந்த படம் வந்து நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சோஷியல் மீடியா மற்றும் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் வச்சு இவங்க ஃபேக் பப்ளிசிட்டி பண்ணி தேட்டரில் போய் நாங்கள் உட்காந்து பார்த்தா தான் தெரியுது இந்த படம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை கேட்ட உடனே இதுக்கு மேலே அந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆன உடனே சரி அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த படத்தை பார்த்தேன். நல்லதாகவும் பட்டது, கெட்டதாகவும் பட்டது. அது என்னன்றதை இந்த வீடியோ நான் விளக்கிறேன். அதுக்கப்புறம் ஓடிடியில் இந்த படத்தை பார்க்கலாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வாங்க நண்பர்களே. அதாவது இந்த படம் எப்படி ஆரம்பிக்குது, இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு பேரநார்மல் யூடியூபர்ஸுங்க. இந்த பேரநார்மல் யூடியூபர்ஸ் அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே ஸ்பிரிட்டையும் பேயையும் லைவாக கேமரா வச்சு கேப்சர் பண்ணக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம், ஒரு பேரநார்மல் யூடியூபர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறம் இருக்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தோட பேர்லாம் மறந்து போச்சு. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு சப்த கன்னிகைகளில் மங்கை அப்படின்ற ஒரு சப்த கன்னி அங்கே இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சபிக்கப்பட்ட ஆன்மா. இந்த ஆன்மா வந்து அந்த காட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அப்பப்போ அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அச்சுறுத்துது அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கேள்விப்பட்டு இவங்க எல்லாம் கேமராவை தூக்கின்னு கிளம்புறாங்க. இந்த மாதிரி அந்த ஊருக்கு போக ஆரம்பிக்கும் போது இவங்களோட கேமராவில் லைவாக இவங்க கேப்சர் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இதுக்காக செட்டப்பாக எந்த கேமரா லைட்டிங்ஸு எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல ஹை குவாலிட்டி கேமரா வச்சு தான் அந்த படத்தை ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஹேண்டிலிங் எந்த சினிமாட்டோகிராஃபரும் கிடையாது. இந்த நாலு பேரோட கையில் தான் கேமரா மாறி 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 போயிட்டுருக்கு. ஸோ இவங்கள வச்சு இவங்க கேப்சர் பண்ணுறது, ஒருத்தர் வச்சு இன்னொருத்தர் கேப்சர் பண்ணுறது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி போய் கிராமத்தில் போய் ஒரு சில பேர்கிட்ட விசாரிக்கிறாங்க. ஒரு சில பேர் ஒரு சில திடுக்கிடும் கதைகளை சொல்லும் போது இவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து எங்களுக்கு பயம் கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் வார்னிங்கும் பண்ணுறாங்க, எப்பா போயிடாதீங்கப்பா, அங்கே போனவங்க யாரும் உயிரோடு திரும்பி வந்தது கிடையாது, அதனால் நீங்களும் போய் அனாமத்தா உயிரை விட்டுறாதீங்கன்னு வார்ன் பண்ணுறாங்க. பட் அதையும் தாண்டி இவங்க காசுக்கு ஆசைப்பட்டு தான் போகிறாங்க. ஏன்னா இது வந்து வீடியோ எடுத்து கேப்சர் பண்ணால் நல்ல அமௌண்ட் வருதுன்னு சொல்லி அவனும் ஒருத்தன் ப்ரொடியூஸ் பண்ணுறான் இவங்களோட அந்த பேரநார்மல் யூடியூப் வீடியோவை. ஸோ போகும்போது அதே கிராமத்தில் ஒரு சின்ன பொண்ணு இருக்குது. அதுவும் காசுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுது, எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் கூட வந்து அந்த இடத்த நான் காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதுவும் ஏறி உட்காந்துக்குது காரில். ஸோ மொத்தமாக ஒரு அஞ்சு பேர் அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. நல்லா பகலில் இருக்கிற வரைக்கும் காட்டுக்குள்ளே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இருட்டின உடனே தான் ஒரு கேம்பை போட்டு அதுக்கப்புறம் கேம்ப் ஃபயர்லாம் கொளுத்தி இவங்க உட்காந்து நிறைய இடத்துல கேமராவெல்லாம் வச்சு ஹிடன் கேமராஸ்லாம் வச்சு அந்த பேயை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓஜோ போர்டெல்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க, பேயே வரல. இதுக்கப்புறமா சில ஆக்ஷன்ஸ் வந்து அந்த பேயோட ஆக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது. சில அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து ஆரம்பிக்குது. அதில் வந்து ஒரு ஒருத்தரும் பாதிக்கப்படுறாங்க, ஒரு ஒருத்தருக்கு பேய் பிடிக்குது. இதில் கடைசியில் என்ன ஆச்சு, எத்தனை பேர் செத்தாங்க, யார் பொழைச்சி வந்தாங்க இல்லையா, பேய் வந்துதா இல்லையா, கிளைமேக்ஸில் என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. ஸோ இது வந்து இப்போ சொன்னால் சுவாரஸ்யம் உடஞ்சிரும், அதனால நான் அதை சொல்ல விரும்பலை. ஸோ இதுதான் அந்த படத்தோட ஒரு பேசிக்கான ஒரு கதையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு லட்சம் கதை ஹாரர் கண்டென்ட்னு எடுத்துக்கிட்டே வந்திருக்கோம். ஆனால் இந்த படத்தை வந்து இவங்க எப்படி தனித்துவமாக காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட மேக்கிங் ஸ்டைலை வச்சு தான். இது வந்து ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டி சம்மந்தப்பட்ட படம் அப்படின்றனால இது ஒரு லைவ்லியாக கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேரநார்மல் ஆக்டிவிட்டி அப்படின்ற ஒரு கண்டென்ட் வந்து ஹாலிவுட்டில் ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா அங்கேயும் வந்து பேரநார்மல் ஆக்டிவிட்டி அப்படின்ற ஒரு படம் வந்தது. அது வந்து மிகப்பெரிய வெற்றி படம் ஹாலிவுட்டில். ஸோ அந்த கான்செப்டில் தமிழில் ஒரு படம் வந்தால் ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு இந்த மர்மர் அப்படின்ற ஒரு படம் வந்து ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே அஸ்வின்ஸ்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் கூட ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டி சம்மந்தப்பட்ட படமாக இருந்தாலும் இந்த மாதிரியான லைவ் கேப்சரிங் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும். மீதி வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் அந்த படத்தை வந்து ஒரு வெளி வெளிப்பட்ட மாதிரி எடுத்திருப்பாங்க. ஒரு ஆஸ் யூஷுவல் ஒரு ஹாரர் ஃபில்ம் மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. அதனால் அந்த படம் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கப்பட்டது, நிறைய செலவு பண்ணி எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து பேரநார்மல் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குமோ இதே ஸ்டைலில் தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதனால தான் நிறைய ஆடியன்ஸுக்கு தேட்டரில் போய் இந்த படம் வந்து கனெக்ட் ஆகலை. ஏன்னா நம்மளும் வந்து தமிழ் பேட்டர்ன்லேயே படத்தை பார்த்தாச்சு. இந்தியன் பேட்டர்னில் எப்படி இருக்குங்க ஹாரர் படம்னா வந்து கொஞ்சம் பேய்க்கு வந்து நிறைய பவுட்ரு பூசி மேக்கப் போட்டிருப்பாங்க. நடுவில் திடீர்னு ஒரு பேய் எஃபெக்ட் இருக்கும் போதே காமெடி வந்துட்டு போவோம். பிஜிஎம்னு சொல்லிட்டு ஷாக்கிங்கான சவுண்டை போட்டு டப்பு டப்புன்னு ஹார்ட் அட்டாக் வர வைப்பானுங்க. ஓவர் ஹெவி மேக்கப்லாம் போட்டு பயங்கரமாக மிரட்டுவாங்க. அப்படி ரத்தம் லிட்டரு கணக்கில் தெரியும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஹாரர் படங்களை பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு அட்டம்ப்ட்டு தமிழ்லன்னு நான் சொல்லுவேன். மேபி இந்தியன் சினிமாவில் கூட வேறு லாங்குவேஜஸில் இந்த அட்டம்ப்ட் வந்திருக்கலாம். ஆனால் தமிழ் சினிமாவில் இது ஒரு புதுவிதமான அட்டம்ப்ட்டு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா இந்த அட்டம்ப்ட்டை ஆடியன்ஸ் ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். இது வந்து ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்காதீங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போனாலும் செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக மிரட்டி விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த கான்செப்டில் தமிழில் ஒரு படம் வந்தால் ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு இந்த மர்மர் அப்படின்ற ஒரு படம் வந்து ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே அஸ்வின்ஸ்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் கூட ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டி சம்மந்தப்பட்ட படமாக இருந்தாலும் இந்த மாதிரியான லைவ் கேப்சரிங் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும். மீதி வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் அந்த படத்தை வந்து ஒரு வெளி வெளிப்பட்ட மாதிரி எடுத்திருப்பாங்க. ஒரு ஆஸ் யூஷுவல் ஒரு ஹாரர் ஃபில்ம் மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. அதனால் அந்த படம் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கப்பட்டது, நிறைய செலவு பண்ணி எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து பேரநார்மல் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குமோ இதே ஸ்டைலில் தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதனால தான் நிறைய ஆடியன்ஸுக்கு தேட்டரில் போய் இந்த படம் வந்து கனெக்ட் ஆகலை. ஏன்னா நம்மளும் வந்து தமிழ் பேட்டர்ன்லேயே படத்தை பார்த்தாச்சு. இந்தியன் பேட்டர்னில் எப்படி இருக்குங்க ஹாரர் படம்னா வந்து கொஞ்சம் பேய்க்கு வந்து நிறைய பவுட்ரு பூசி மேக்கப் போட்டிருப்பாங்க. நடுவில் திடீர்னு ஒரு பேய் எஃபெக்ட் இருக்கும் போதே காமெடி வந்துட்டு போவோம். பிஜிஎம்னு சொல்லிட்டு ஷாக்கிங்கான சவுண்டை போட்டு டப்பு டப்புன்னு ஹார்ட் அட்டாக் வர வைப்பானுங்க. ஓவர் ஹெவி மேக்கப்லாம் போட்டு பயங்கரமாக மிரட்டுவாங்க. அப்படி ரத்தம் லிட்டரு கணக்கில் தெரியும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஹாரர் படங்களை பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு அட்டம்ப்ட்டு தமிழ்லன்னு நான் சொல்லுவேன். மேபி இந்தியன் சினிமாவில் கூட வேறு லாங்குவேஜஸில் இந்த அட்டம்ப்ட் வந்திருக்கலாம். ஆனால் தமிழ் சினிமாவில் இது ஒரு புதுவிதமான அட்டம்ப்ட்டு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா இந்த அட்டம்ப்ட்டை ஆடியன்ஸ் ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். இது வந்து ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்காதீங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போனாலும் செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக மிரட்டி விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நான் தேட்டரில் பார்க்காதனால நான் டிசப்பாயிண்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். வீட்டில் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா பொறுமையாக உட்காந்து இந்த படத்தை பார்க்கும்போது நானே அவங்களோட போய் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. செகண்ட் ஹாஃப்லலாம் வந்து ரொம்ப அந்த ஹாரர் வந்து சூப்பராக இருந்தது. நம்மளே ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறோம், இவங்களோட இருக்கிறோம். ஸோ எப்படி வரும், எப்படி பேய் வந்து நம்மளை அட்டாக் பண்ண போகுது, ஐயோ பின்னாடி சவுண்டு கேட்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் கிடச்சிது. ஏன்னா அந்த படத்தோட எடிட்டர்லாம் வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ கிளைமேக்ஸில் வந்து பேய் வரா மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து வருது வருது அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலாகவே காமிச்சு காமிச்சு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இந்த படம் வந்து என்ன எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மொக்க படம்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. இது வந்து கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள் தான். ஆனால் தேட்டரில் போய் நிறைய பேர் எதிர்பார்த்து டிசப்பாயிண்ட் ஆன படம்னு கூட சொல்லுவேன். இதை வந்து இந்த படம் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்றத டேரக்ஷன் சைட்லேருந்து ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்து இது ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டி சம்மந்தப்பட்ட படம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் ஒரு எதிர்பார்ப்போடு போயிருப்பாங்க. ஆனால் இது என்ன மாதிரியான படம்னு இவங்க எந்த ஒரு ஒரு விளக்கமும் கொடுக்காம இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணது தான் பல பேரை வந்து டிசப்பாயிண்ட் ஆனதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். இருந்தாலும் இது ஒரு ஒர்த்து வாட்சபிள் படம் தான். பொறுமை இருந்தால் ஓடிடியில் இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் வந்து ரெகுலராக இருக்கக்கூடிய தமிழ் பேட்டர்ன் அந்த மாதிரியான படங்கள் தான் நான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். இல்லை ரொம்ப பொறுமையாக இருப்பேன், பொறுமையாக இருந்து நானும் வந்து ஒரு பேயோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது எப்படி இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸுன்ற மாதிரி ஒரு படம், வித்தியாசமான ஒரு ஹாரர் படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க, ஒரு தடவை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஸோ இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூன்று.